அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரெட் வெல்வெட் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் சீனி, ரெட் கலரில் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன் தேவையான அளவு. இப்போ ஒரு பீட்டரை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக வரணும். புளிப்பில்லாத தயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் எம்எல் வந்து சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்ததும் இதை வந்து லைட்டாக பீட் பண்ணிக்கணும். ரொம்ப நேரம் பீட் பண்ணக்கூடாது. அவ்வளோதான், நல்லா பீட் பண்ணி எல்லாம் முடிஞ்சுது. இப்போ வந்து மைதா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அலசியில் வந்து எண்பது கிராம் மைதா, அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் கோகோ பவுட்ரு. இப்போ எல்லாத்தையும் நல்லா அலசிக்கிடுவோம். நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மைதாவை மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு பா பாதியை போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு பாதியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். அவனை ஒன் எயிட்டி டிகிரிக்கு டென் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கிடுவோம். ஆறு இன்ச்சு கேக் டின் எடுத்திருக்கேன். இதில் வந்து பட்டர் பேப்பர் போட்டு லைட்டாக ஆயில் தடவி வச்சுருக்கேன். இப்போது நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கேக் மாவு வந்து இதில் சேர்த்துக்கிடுவோம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்டிக்கை வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கிடுவோம். அப்போ தான் ஈவனாக வெந்து வரும். இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டுக்கணும். இப்போ அவனை வந்து ஒன் எயிட்டி டிகிரிக்கு thirty to thirty five minutes வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்டிக்கை வச்சு நான் குத்தி பார்க்க நல்லா பேக் ஆகிட்டு அவன்லேருந்து வெளியே எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா ஒரு டவல் போட்டு மூடி நல்லா ஆற வச்சுருவோம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் விப்பிங் க்ரீம் சேர்த்துக்கிறேன். ஒரு பீட்டரை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிடுவோம். பவுடர் சுகர் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ட்ராப்ஸ் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பீட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வந்து க்ரீம் வந்து பீட் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்பாஞ்ச் நல்லா ஆறிட்டு எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதில் போட்டிருந்தா பட்டர் பேப்பரை எடுத்துக்கிடுவோம். எவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் ஸ்பாஞ்சு. ஸ்பாஞ்சை வந்து மூணு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ எக்ஸ்ட்ரா மேலே உள்ளதை லைட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஈவனாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். ஒரு டேர்ன் டேபிள் மேலே கேக் போர்டை வச்சு இப்போ வந்து நம்ம விப்பிங் க்ரீம் வந்து தடவிக்கலாம். க்ரீமுக்கு மேலே வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பாஞ்சு வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து சுகர் சிரப்பை வந்து இப்போ வந்து ஸ்பாஞ்ச் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பீட் பண்ணி வச்சுருக்க விப்பிங் க்ரீம் எடுத்து இப்போ வந்து ஸ்பாஞ்ச் மேலே வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
பேலட் நைஃப் வச்சு இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிடுவோம். கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயிட் சாக்லேட்டை இப்போ இது மேலே வந்து தூவிக்கலாம். ஃபஸ்ட்டு லேயர் பண்ண மாதிரி அடுத்த லேயரும் சேமாக அதே மாதிரி பண்ணிக்கிடுவோம். இப்போ லாஸ்ட் லேயரும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு செகண்ட் பண்ண மாதிரியே பண்ணிவிட்டு அதில் வந்து சாக்லேட் வந்து நம்ம வந்து லாஸ்ட் லேயரில் சாக்லேட் போடக்கூடாது. மூணு மணி நேரம் ஆகிட்டு நான் இப்போ வெளியே எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து விப்பிங் க்ரீம் வச்சு ஐசிங் பண்ணிக்கலாம். ஸ்க்ரேப்பரை வச்சு ஃப்ராஸ்டிங் பண்ணிக்கிடுவோம். நாசில் வச்சு நமக்கு தேவையான டிசைன் நம்ம போட்டுக்கிடுவோம். நான் வந்து ஸ்டார் நாசில் வச்சு நான் இப்போ வந்து டிசைன் போடுறேன். உங்கள்கிட்ட எந்த நாசில் இருக்கோ அதை வச்சு நீங்கள் டிசைன் போட்டுக்கலாம். மேலே தூவுறதுக்காக கொஞ்சம் வந்து கேக் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி இப்போ வந்து இதெல்லாம் மேலே தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது போல் சுவையான சமையல் வீடியோஸ் பார்க்கணும்னா Bangaloreil Nellai Rusi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.